ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகவ் வந்து அப்பா சரியான கோவத்தின் உச்சக்கட்டத்தில் உட்காந்துருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம அபியை காமிக்கிறாங்க. வந்து நம்ம அபி வந்து ஏற்கனவே ரொம்ப அவங்க எக்ஸ்ட்ரானரி அழகு வேறு. இப்போ வந்து இன்னும் கல்யாணம் பொண்ணுன்னோடனே அவங்களுக்கு இன்னும் மேக்கப் டச்செல்லாம் பண்ணி அழகாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கங்க. நம்ம ராகவ் வந்து அந்த டைமில் வந்து உள்ளே நுழையும் போது நம்ம அபி வந்து தலை நிறைய பூவை வச்சுக்கின்னு அழகாக இருக்கிறத பார்த்தோன்னே அப்படியே ராகவுக்கு வந்து அந்த கோவமாக இருந்தது வந்து அப்படியே 0 வாட்ஸ் பல்பு மாதிரி ஆயிடுச்சுங்க. என்ன தான் கோவமாக இருந்தாலும் காதலியை பார்த்தோன்னே அந்த கோவம்லாம் இருக்கம்மா. இப்படி தான் சொல்லுவார், என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு. அப்படியே கொஞ்ச நாள் ஆனோடனே காதல் சீன்லாம் வந்து நம்ம அபி ஏற்கனவே லொல்லுக்கு வந்து அளவே இல்லை, எக்ஸ்ட்ரானரி லொல்லு பண்ணுவாங்க. அதுவும் இப்போ கல்யாணம் வேறு ஆயிடுச்சு. அப்பா இவங்களோட ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து வேறு லெவலில் காமிக்க போகிறாங்க. அபி வந்து ராகவை பார்த்து கேட்கும், என்ன சிடு மூஞ்சி மாதிரி இருக்கிறீங்க, உங்களுக்கு சிரிக்கவே தெரியாது. ஏன்னா எல்லாமே மெயின் வாய்ஸில் பேசுது, ஓப்பன் வாய்ஸில் கேட்டுச்சு ராகவ் கிட்ட அவ்வளோதான் இந்த அம்மா அபி பம்புதுங்க ராகவ்.